போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து குக்கரில் ஆல்ரெடியே வேக வச்சிருவோம் இல்லையா, அதே போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், தண்ணி நல்லா ஊற்றியாச்சா?
பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா கார சாகரம் இருந்துச்சு, வியூவர்ஸ் நல்லா போச்சு, செம டேஸ்ட்டு.
ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி பார்த்தா தூங்கு மூஞ்சி மாதிரி தானே இருக்கே அப்படிலாம் நினைக்காதீங்க. எந்திரிச்சாச்சு, கொஞ்சம் வெளில போயிட்டு இப்போ தான் வந்தேன். இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் ஒரு சமையல் வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்ப்பீங்க. எனக்கு கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஆமாம் அந்த மாதிரி மெத்தடில் தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
கில்லி பிரியாணி மாதிரி செய்யலாம்.
ஆல்ரெடியே பழைய வீடியோ மட்டன் பிரியாணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது பழைய வீட்டில். இது நம்ம புது வீட்டில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யறோன்னு பார்த்துடலாமா? இங்கே பாருங்க, புதினா கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. தக்காளி வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து நான் மட்டன்லாம் கழுவி வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இது வந்து சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் ஒரு நாலு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் நல்லா கழுவி குக்கரில் வச்சாச்சு. பிரியாணி அரிசியில் மட்டும்தான் நான் எப்பயுமே சாப்பிடுவேன், மற்ற அரிசியில் நான் சாப்பிட மாட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடா போடலான்னு ஃபுல்லாக ஆ சிக்ஸ்டி ஃபைவ் ஃபுல்லாக அப்படியே லெக் பீஸ் தான்.
சிக்ஸ்டி ஃபைவ்.
இங்கே பாருங்கள், எல்லாம் அரிஞ்சாச்சு. சமையல் மாஸ்டர் கிளம்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மட்டன் பார்த்தீங்களா குக்கரில் வேக வச்சு தனியாக எடுத்தாச்சு. இது சிக்கனுக்காக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இப்போ வந்து நம்ம வச்சாச்சு. அது எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சாச்சு. பிரியாணி அரிசி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். மெயினாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு
அவ போயிட்டாளா?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி
ஸ்பைசஸ், ஆல் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலெல்லாம் இருந்தால் போடுங்க. என்கிட்ட இருக்கிறது அவ்வளோதாங்க, எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை.
இல்லையா மேலே இல்லையா, சரி
எல்லாமே இருந்தால் போட்டுருங்க. பிரியாணி மசாலா, சி என்னன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் என்னன்னா பிரியாணி இலை, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லைன்னா பிரியாணி இலை மட்டும் தான் போடல, மற்ற எல்லாம் போட்டு தான் இருக்கேன்.
ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோ.
இதெல்லாமே கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அந்த
அங்கே இருக்கு ஒரு பக்கத்தில் கீழே.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா, பச்சை மிளகா நாலு, அதுக்கப்புறம் வெங்காயம்.
நான் போய் சின்ன நெய் டப்பா சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வாங்கிட்டு வரேன். ஒரு கிலோ வதக்கு நெய் வேணும்ல.
நெய் லாஸ்ட்டாக தானே போட போகிறேன்,
அதனால சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் வந்து
பார்த்து எடுப்பா. ஓகேவா?
எல்லாம் சூடு பற்றிச்சு.
இப்படியா உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு வதங்குங்க, அப்போ தான் வெங்காயம் நல்லா வரும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதக்கணும் பிரியாணிக்கு. ஸோ அப்போ தான் செம்மையாக இருக்கும். கல் உப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாத பட்சத்தில் சால்ட்டு கூட ஓகே தான். நம்மளுக்கு தேவை டேஸ்ட்டுக்கு உப்பு, கல் உப்பு. அவ்வளோ. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்ட பிறகு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்ட தண்ணி வச்சுக்கலாம் பிரியாணிக்கு. இது வந்து ஊறணும், இது வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. மட்டன் வேக வச்ச தண்ணி அளவு எடுத்து எடுத்துக்கணும். நான் இதில் வந்து ஒரு மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி அளவை பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்டில் அரைச்சது. ஸோ சேர்த்துக்கலாம். ஓகே,
ம்
சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றாரு.
தண்ணி ஊற்றிடுது.
அரிசியில் சேர்த்துக்கலாம்.
தண்ணி வேணும்.
ஆமாம், சூடு. நான் அலசி அதில் சேர்த்துட்டேன். நல்லா இந்த மாதிரி வதங்கி இருக்கணும். தெரியுதா கலரு?
இதில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டாச்சு. இந்த இஞ்சி பூண்டு போடுறியா?
ஆ,
எல்லாம் இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதான்.
இதுலேயும் ஒரு ரெண்டு ஸ்பூன்.
இஞ்சி, அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு.
இந்தா.
அது கார்ன்ஃப்ளவர்,
ம் ம்
கார்னோஃப்ளவர் இருக்குல்ல, தக்காளி போட்டுக்கிறேன். அதில் வெயிட் பண்ணு. ஒரு மூணு தக்காளி, பழுத்த தக்காளி நல்லா வட்ட வட்டமாக அழகழகாக பிரியாணி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஓகே, கட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் நம்ம என்ன பண்ணுறோம், கலந்து விட்றோம். ஓகே, கலந்து விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்கலாமா? கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்துக்கலாமா? அப்போ தான் வந்து கறியிலலாம் ஒட்டும். கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா நல்லா அப்படியே அந்த டைட்டாக ஒட்டிக்கும். அவ்வளோதான், போதும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அந்த மாதிரி சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க.
உப்பு போட்டுக்கோ. உப்பு.
உப்பு போடுறேன்.
வேறு என்ன மசாலா வேணும்? சிக்கன்
இதுக்கு வந்து நீங்கள் சால்ட்டே போடுங்க. ஏன்னா வந்து இதுக்கு வந்து அங்கங்கே ஒரு மாதிரி தட்டு தட்டாக தெரியும் கல் உப்பு போட்டிங்கன்னா. ஏன்னா நான் ட்ரைலாம் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சால்ட் சால்ட் வந்து பார்த்துட்டு கரெக்டாக சேர்த்துக்கணும்.
ஆ சிக்கன் மசாலா.
கபாப் சிக்ஸ்டி ஃபைவ் தான் போடணும் இதுக்கு, அது மட்டும்தான்.
ஓ ம்
வெறுமிளகாத்தூள் போட்டியா? அதெல்லாம் போடலையா? வெயிட் பண்ணு. வீட்டு மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க காரத்துக்கு, ஏன்னா அந்த ஒரு காரம் பத்தாது. இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன். ஓகே, வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
ம்
நான் கலருக்காக இந்த டப்பா காட்டு. டப்பாலாம் எதுக்கு வாங்கியிருக்க? காட்டுறதுக்கு தானே.
அதான் நீ ஷார்ட்டில் காட்டுவியே.
அழகா இருக்கா? இது வந்து காஷ்மீரி சில்லி. கலரும் செம்மையாக இருக்கும், காரம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கலர் சூப்பராக கொடுக்கும். அதுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அவ்வளோதான். இப்போ அதில் இன்னும் வேற என்ன ஊற்றணும் என்றால், வேற என்ன சேர்க்கணும்னா தயிர்
அதெல்லாம் வலிச்சு போட்டுரு, இல்லைன்னா தூக்கி போட்டுரு.
எல்லாம் போட்டுக்கிறேன். இதுலையும் தயிர் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பிரியாணிக்கு தயிர்,
பிரியாணியில் என்ன
இதுக்கு ஒரு சும்மா கொஞ்சம் தயிர், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர்.
ம் போட்டு இப்போ ஃபுல்லாக கிளறிக்கணும். அது நான் தான் பண்ணணும். ஓகேவா? பார்ப்போம். ம்
இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்து எல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கும். நம்ம எந்த ஸ்பைசஸ் அதான் எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணவில்லை. இப்போ தான் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். நம்ம மட்டன் செய்கிறதுனால ஃபஸ்ட்டு மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன மசாலானா பிரியாணி தானே செய்கிறோம். ஸோ பிரியாணி மசாலா பிரியாணி மசாலா பேக்கெட் வந்து ஒரு அரை பேக்கெட் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து எனக்கு அரை பேக்கெட்லாம் இல்லை, கம்மியாக இருக்கனால இன்னொரு பேக்கெட் நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? இது ரெண்டையும் சேர்த்தா தான் எனக்கு அரை பேக்கெட் ஆகும். ஏன்னா நான் ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாக்கில் வச்சுட்டேன். ஓகே, இதில் என்னென்ன மசாலா போட்டிருக்கோம் இப்போ நம்ம? மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, இது ரெண்டு மசாலாவும் சேர்த்துருக்கோமா. அடுத்து என்னன்னா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். இதுதான் காரத்துக்கு எல்லாத்துக்குமே ஃபினிஷ்ட். இதை இப்போ நம்ம கல ஆஹா கலந்து விட்டுட்டு இதை கலந்து விட்டுட்டு கறி மட்டன் மட்டன் எடுங்க போட்டுடலாம்.
வெறும் மிளகாத்தூள்லாம் வேணாவா? போட்டுடலாமா?
மட்டன் எனக்கு இந்த மட்டனில் இது இருக்கு பாருங்க, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது
இதோ எங்கே அது எங்கே அது இதோ இந்த நல்லி
எலும்பா? நல்லி எலும்பு. சரி சரி போடு போடு.
மட்டனை போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி கறி கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன குட்டி,
ம்
ஓகேவா?
ஓகே, நான் போய் கா இது கா அரிசி கழுவிடு.
நம்ம கறி இது என்ன தெரியும்ல, சொன்னியா இல்லையா? வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம், குக் சொன்ன சொன்னேன் குக்கரில் வேக வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு கறியை. ஏன்னா அப்போ தான் நல்லா வெந்திருக்கும்.
ஆமாம்.
மட்டனை எப்பயுமே வேக வச்சுக்கோங்க. சிக்கன் இந்த மாதிரிலாம் கூட குக்கரில் நம்ம வேக வைக்க வேணாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா அரிசி போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடிடணும். அவ்வளோதான் நம்மளோட இது எல்லாமே. அப்புறம் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அரிசி போடும் போது காட்டுறேன். அரிசி வந்து அளந்து எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் எனக்கு குறைவாக இருந்தால் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஒன்று இல்லாமல் ஃபஸ்ட்டு மூணு கிளாஸ் போட்டிருக்கேன். நான் மூணு கிளாஸ் தண்ணி இல்லாமல் நாலு கிளாஸ் எடுத்திருக்கேன்.
இது வந்து வேக வச்ச தண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக போடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து குக்கரில் ஆல்ரெடியே வேக வச்சிரோம் இல்லையா, அதே போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், தண்ணி நல்லா ஊற்றியாச்சா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கொதி விட்டுட்டு அரிசி போடுவாங்க, இந்த மாதிரி சம் பண்ணுவாங்க. நம்ம வந்து எப்படியோ எல்லாமே வேக தானே போகுதுனால நானும் அதெல்லாம் பண்ண மாட்டேங்க. அதனால் நான் அரிசி அப்படியே போட்டுருவேன். ஓகேவா? நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
ம்
ம், நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன்.
எனக்கு பிரியாணி அரிசியில் தான் ரொம்ப பிடிக்கும். பிரியாணி செஞ்சாலும் எது செஞ்சாலும் கொட்டு மல்லி. அதனால தான் நாங்கள் இந்த அரிசியில் போடுவோம்.
உளு
வீட்டு அரிசியில் நான் சரியாக சாப்பிட மாட்டேன் எதாக இருந்தாலும். பிரியாணி அரிசியில் தான் எல்லாம் செய்யணும்.
எங்கள் எங்களுக்கு மட்டுமே நாங்கள் ஒரு அரை கிலோ அரிசி வச்சு செஞ்சுருக்கோம்.
போட்டுருவா? இந்த தண்ணி வேணுமா? உப்பு இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ம் நான் பார்த்தீங்களா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிளறிக்கிட்டு இருக்கேன். Leg piece
தண்ணி வந்து தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்திங்கன்னா எண்ணெய் இழுக்கும்.
ஓ பிரியாணி எப்படி பண்ணுறது அப்போ நான்
தண்ணி சேர்த்துக்கோ கொஞ்சம் தெளித்து தெளித்து. தண்ணி எதுக்கு ஊற்றுனேன்? இப்போ நம்ம வந்து வீடியோ ஆஃப் பண்ண போகிறோம். ஏன்னா நெய் சேர்த்துடுறோம். நெய் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இல்லை ஃபைனலாக நெய் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு விசில் விடுவாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் இந்த கில்லி பிரியாணி மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ண போகிறேன். ஓகே, பார்த்தீங்களா பிசைஞ்சு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க.
ம்
இதை வந்து பக்கோடா போட போகிறாங்க. சிக்கன் பக்கோடா, நீ கில்லி பிரியாணி செம்மல.
இதெல்லாம் ஒரு ட்ரைனிங் தான்.
ஓகே, பார்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Chicken sixty five chicken sixty five ம்
பொரிக்கிறதுக்கு என்ன
ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா காரசாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது பேர் நாலு பீஸ். எனக்கு வந்து இந்த மாதிரி லெக் பீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். லெக் பீஸாக தான் வாங்குவேன் நான். கறி சிக்கன் வாங்கிட்டேன்னா லெக் பீஸ் இல்லாமல் வாங்க மாட்டேன். என்னோடய ஃபேவரட்னே சொல்லலாம்.
போடு
தென் மஸ்லோ சொல்லி கொடுத்தது இல்லையா உனக்கு சமையல் பண்ணும்போது? ஜம்
இதெல்லாமே போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் இதுவான பிறகு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிச்சுட்டு வந்தாச்சு. மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? Wow, mutton biryani chicken sixty five. ஒரு கட்டு கட்டிடலாமா? ஒன்று மிஸ் ஆகுதே. இப்போ பார்த்தீங்களா என்ன அடி சூப்பராக இருக்கு பாருங்க அப்படியே பார்க்கவே.
கொஞ்சமாச்சும் வந்து இதுவாக இருந்தால் அந்த பிரியாணியே சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு முன்னாடி நாங்கள் இலையில மட்டன் பிரியாணி சாப்பிட்ருப்போம்.
அதெல்லாம் செம்ம வீவர்ஸில்.
செம்மையாக இருந்துச்சு. வியூவர்ஸ் நல்லா போச்சு, செம்ம டேஸ்ட்டு. அதில் முட்டை எல்லாமே போட்டு சாப்பிட்டோம்.
அப்புறம் வந்து பாப்பா
அந்த பாப்பா சாப்பிடாது இதெல்லாம்.
ஏ கிள்ளிக்கு
டேஸ்ட்டு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். இந்த மெத்தடில் நீங்களும் செய்யுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.
கறியில் எவ்வளோ சூப்பராக
யாருக்கெல்லாம் மட்டன் பிரியாணி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க. எனக்கு வந்து மட்டன் பிரியாணி இப்படி கொஞ்சம் குழையவா இருந்தால் தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் பிரியாணி சாப்பிட மாட்டேன். ஸோ இருந்தாலும் செஞ்சுட்டாங்க, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இது என்ன, இதில் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்களேன், யாராவது கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் அதில் ஒட்டவே மாட்டேங்குது.
ஏ அவருக்கு எதில் போட?
இந்தா ஓகே, நம்ம சாப்பிடும் போது ஃபைனலாக பார்ப்போமா?
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சீக்கிரமா. இந்தா
ம்
பிரியாணில உப்பு போட்டு சாப்பிட்றாரு.
சாப்பிட்டு சொல்லு, நல்லா இருக்கா? லெக் பீஸ்
பார்த்து லகு கடிக்கிற பல்லு கடிச்சிடும்.
பாருங்க, லெக் பீஸ் சாப்பிட்றாங்க மேடம்.
ம் நல்லா தான் இருக்கு.
செம்ம டேஸ்டாக இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னென்ன மூஞ்சியே காட்டல, இரு சரின்னு காட்டுவோம்.
காட்டு, நான் காட்டுறேன். உனக்கு பிடிச்சிருக்கா நான் செஞ்சது? உனக்கு பிடிச்சதே லெக் பீஸ் தான், அதை சாப்பிடல.
சாப்பிடுவேன். எனக்கு இது ஒட்டலை, அதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு.
சரி வைக்கிறேன், நீ ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிடுவியே,
சாப்பிட்டு முடிச்சது பார்ப்போம்.
அதுக்கு தான் சமைச்சு போடுறது கிடையாது நான்.